யார் அந்த நபர்கள்? டீ மாஸ்டர் கூறிய அதிர்ச்சியூட்டும் தகவல் உண்மையா? நீ போயிடு ஆதவா, இங்கிருந்து போயிடு என்று நிலா ஏன் கதறுகிறாள்? ஆதவன் தனியாக ஜாக்கிங் சென்றான். நிலா இன்னும் உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை எழுப்பாமல் கிளம்பிவிட்டான். காலையில் குளிர்ந்த காற்று, நகரம் இன்னும் முழுமையாக விழித்தெழாத நேரம். ஓடி முடித்து வீட்டுக்கு வரும் வழியில் அவன் வழக்கம்போல் அந்த சுட சுட டீ கடைக்கு வந்தான். மாஸ்டர், டீயும் ஒரு உளுந்து வடையும். டீயை குடித்து கொண்டிருக்கும் போது அந்த சமயத்தில் அந்த டீ மாஸ்டர் மெதுவாக அவனை பார்த்து விட்டு ஒரு சந்தேகத்துடன் கேட்டார். சார், நேற்று உன் வீட்டுக்கு ரெண்டு பேர் வந்தாங்களா? டீ மாஸ்டர் மெதுவாக அவனை பார்த்துவிட்டு ஒரு சந்தேகத்துடன் கேட்டார். யாரு? இல்லையே, யாரும் வரலையே. அந்த நேரத்தில் ஆதவன் மெதுவாக டீயை வைக்க டீ மாஸ்டர் அவன் முகத்தை சற்று கவனித்தார். நேற்று ரெண்டு பேர் வந்து நிலா மேடம் போட்டோவை காட்டி விசாரிச்சாங்க. ஆதவன் அவனது உடல் நடுங்கியது. ஒரு கணம் மௌனமாய் இருந்தான். அவர்கள் யார் என்று கேட்டான் ஆதவன். அவங்களா? டீ மாஸ்டர் யோசிச்சு அவர்கள் கேட்ட கேள்வியை மறுபடியும் நினைவு கூர்ந்தார். நிலா மேடம் ஃபோட்டோவை காட்டி இவங்கள பார்த்துருக்கீங்களா? அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? ஆ, ஆதவன் சார் கூட பார்த்துருக்கேன்னு. அப்புறம் அவங்க எங்கன்னு கேட்டதும் அவங்க பக்கத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் இருக்காங்கன்னு சொன்னேன். ஆதவன் உள் நடுக்கத்துடன் அவன் மெதுவாக நெற்றி தடவினான். முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட எதுக்கு மாஸ்டர் சொன்னீங்க? இல்லைப்பா, அவன் பிளாக் சட்டை வெள்ளை வேட்டி போட்டு இருந்தான். ஆள் நல்லா சந்தனம் போட்டு வச்சு நல்லாவே பேசினான். ஒருத்தன்தான் இருந்தானா? அவன்தான் முதல்ல பேசினான். ஆனால் காருக்குள்ளே இருந்து நாலு பேர் இறங்குனாங்க. அவங்க அப்படியே வேற மாதிரி இருந்தாங்க. அவர்கள் முகம் கருமையாகவும் ஆறு மாதம் வெட்டாத தாடியை கொண்டு முகத்தில் சில வெட்டுகளும் இருந்தன. ஆதவன் உடல் ஒரு விதமான நடுக்கத்துடன் சென்றது. ஆதவனுக்கு மூச்சு வாங்கியது. ஆதவன் அந்த வார்த்தையை கேட்டதும் புல்லரித்தது போல அவன் உடல் முழுவதும் ஒரு மின்னல் போல் கடந்து சென்றது. அவங்க முகம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்று கேட்டான். அந்த முகம் மறக்க முடியாத மாதிரி இருந்தது. ஒரு பார்வை பார்த்தா திரும்பி பார்க்க பயமா இருந்தது.
ஆதவன் உடல் சிலிர்த்தது. ஆதவன் ஒரு நிமிடம் கூட நிற்காமல் வேகமாக ஓடினான். அவனுடைய மனசுக்குள் ஒரு அசாதாரண பதற்றம். நிலா பாதுகாப்பாக இருக்கிறாளா? தனது இதய துடிப்பு அதிகரிப்பது நன்றாகவே தெரிந்தது. மழை பெய்யத் தொடங்கியது. கண்ணுக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவன் கண்ணை இமைக்காமலேயே நிலா பாதுகாப்பாக இருக்கணும் என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே நேராக ஃபார்ம் ஹவுஸை நோக்கி ஓடினான். வாசலில் செருப்புகள் இருக்கின்றன. மெதுவாக கதவை திறந்து உள்ளே ஓடினான். அவன் நெஞ்சுக்குள் ஒரு வலி. நிலா! ஆதவன் ஒவ்வொரு ரூம் கதவையும் விறுவிறுப்பாக திறந்து பார்த்தான். அவனது குரலில் திகில், கவலை, கோபம் அத்தனையும் கலந்திருந்தது. நிலா, எங்க இருக்க? அவன் விழுந்து கொண்டு தள்ளாடியபடியே ஓடினான். அவனது இதய துடிப்பு துடித்து கொண்டே இருந்தது. அவன் அடிக்கடி நிலாவின் பெயரை கத்திக்கொண்டே ஒவ்வொரு அறையும் தேடினான். திடீரென அவனது கண்கள் ஒரு அறையின் உள்ளே நிலா தரையில் உட்கார்ந்திருப்பதை கண்டான். நிலா! அவன் வேகமாக அவளருகே சென்று ஆதவன் பதற்றத்துடன் அவனது இதயம் துடிக்க, அவளது கண்களில் பயமும் துக்கமும் இன்னும் சொல்ல முடியாத ஒரு கோபமும் தெரிந்தது. நீ போயிடு ஆதவா, இங்கிருந்து போயிடு என்று எச்சரித்தாள். நிலா, என்ன பேசுற? நான் உன்னை விட்டு போக மாட்டேன். என்னாச்சு? யாராவது வந்தாங்களா? ஆதவன் நிலாவின் கையை பிடித்தவாறு அவள் பேச்சில் மூழ்கியிருந்தான். அவள் கண்களில் இருக்கும் பயம் அவனுக்குள் ஒரு விதமான நெருடல் உருவாக்கியது. நிலா, நீ என்ன சொல்ல வர? அடுத்த கணம் அவனது உடல் அதிர்ந்தது. பின்னாலிருந்து யாரோ அவனது முதுகில் பயங்கரமாக ஒரு உருட்டுக்கட்டை அடித்தார்கள். ஆதவன் முன்பாக விழுந்தான். நிலா முழுவதும் நடுங்கி அவளது குரல் உடைந்து போனது. ஆதவா! ஒரு கருமேகம் தோன்றும் உருவம் கால்களை மெதுவாக அசைத்து வந்து ஆதவனின் முன்னால் நின்றான். இவனை ஹாலுக்கு கூட்டிட்டு போங்க. முன்னாடியே இருந்த நாலு பேர் தோளில் பிடித்து அவனை இழுத்து வெளியே கொண்டு போனார்கள். நிலா அவனை பிடித்து நிற்க முயன்றாள். ஆதவா! ஆனால் ஆதவனை ஒரு கையில் பிடித்து அவளையும் பின்னோக்கி தள்ளினார்கள். ஆதவனை இழுத்துச் செல்லும் அந்த நாலு பேரும் ஒன்றும் பேசவில்லை. ஆதவன் கொதித்து எரியும் பார்வையோடு போராட முயன்றான். ஆதவனின் குரல் உடைந்தது. ஆனால் அந்த நாலு பேரும் காதில் சொல்லிக் கொள்ளாமல் அவனை மண்டியிட்டு அடிக்கத் தொடங்கினார்கள்.
ஒருவர் அவனது முதுகில் பயங்கரமாக ஒரு அடியை அடித்துக் கொண்டே இருந்தான். உடல் முழுக்க சரமாரியாக அடி விழுந்தது. அவனது முகம் ரத்தம் சொட்டிய நிலையில் அவன் தடுமாறி தன்னை தாங்கிக் கொள்ள முடியாமல் மண்ணில் விழுந்தான் ஆதவன். அந்த நேரம் வாசலில் இருந்து இழுத்துச் செல்லப்பட்டாள் நிலா. அவன் கண் மங்கியது. நிலா. விடு நான் நான் வரமாட்டேன், என்னை விட்டுடு. ஆதவன் தன் கையை நீட்டினான். ஆனால் அவனை பார்த்து கொண்டே அவன் அண்ணன் தானு அவளது கையை இறுக்கமாக பிடித்து அவளை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்துச் சென்றான். அவளது கண்களில் நீர்த்துளிகள். அவளது அழுகை எதிரொலிக்க ஆதவன் கொதித்து எழுந்தான். மழை கொட்டிக் கொண்டிருக்க வாசலில் இருந்து அவளை இழுத்துச் சென்றான் தானு. ஆதவன் நிலாவை பார்த்தபடியே நிலா என்று கத்தியபடியே கதவை அடைத்தான் தானு. திடீரென்று பயங்கர சத்தத்துடன் ஆதவன் அலறி முழு வியர்வையுடன் தூக்கத்திலிருந்து எழுந்தான். அவளது கை அவனது தோளில் விழுந்தது. என்ன ஆச்சு, என்னாச்சு? அவன் கண்ணை மூடிக்கொண்டு மூச்சை சீராக செய்ய முயன்றான். அவனது குரல் உடைந்தது. கெட்ட கனவா? என்றாள். நிலா அவனை அணைத்து அவனது உறைந்து போன கையை பிடித்தாள். என்ன கனவு கண்ட? ஆதவன் சில நொடிகள் எதையும் பேசவில்லை. அவளது அணைப்பில் தான் இருப்பதை உணர்ந்தான். நான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுற மாதிரி ஒரு பயங்கரமான கனவு. ஆதவா. அவள் அவனது கையை இறுக்கமாக பிடித்தாள். அவளது முகத்தை பார்த்தான். அவள் கண்களில் அன்பு இருந்தது. அவன் அவளது நெற்றியில் மெதுவாக முத்தமிட்டான். அவள் அவனை இன்னும் இறுக்கமாக அணைத்தாள். இது கனவுதான் என்றாள். அவன் தன் இதயத்துக்குள் அவளை இறுக்கிக் கொண்டான். நிலா அவனது முகத்தை இரண்டு கைகளாலும் பிடித்து அவன் கண்களை நேராக பார்த்தாள். நான் இருக்க எந்த கெட்டதும் எதுவும் நடக்காது என்று அவள் அவனை மெதுவாக கட்டி அணைத்தாள். ஆதவன் அவளின் உடல் வெப்பத்தை உணர்ந்தான். அவளது மெல்லிய குரல் அவனுக்குள் ஒரு அமைதியை உண்டாக்கியது. அவள் அவனின் மீது மேலே படுத்துக்கொண்டு அவன் நிலாவின் முகத்தை நேராக பார்த்தான். ஆதவன் சிரிக்க முயன்றாலும் அவளது கைகள் அவனை இறுக்கமாக பிடித்தது. அவன் அவளை அப்படியே கட்டி அணைத்தான். இரவில் சந்தோஷம், காதல், நெருக்கம் மட்டுமே இருந்தது. அடுத்த நாள் மாலை நேரத்தில் ஆதவன் அவசரமாக வெளியே கிளம்பினான். நிலா அவனை பார்த்து எங்க போற? என்று கேட்டாள். ஒரு முக்கியமான விஷயம், நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன வாங்கணும்? நிலா சற்று குழப்பமாக அவனை பார்த்தாள். ஆதவன் வீட்டிலிருந்து வேகமாக வெளியில் சென்றான். இரண்டு மணி நேரம் ஆகியும் வரவில்லை. நிலா அவன் எங்கே போயிருக்கான் என்று யோசித்தபடி அவனது வருகைக்காக காத்திருந்தாள். ஆதவன் வீட்டிற்குள் நுழைந்தவுடன் நிலா அவனை பார்த்து, எங்க போயிருந்த? என்று கேட்டாள். ஆதவன் உடனே கையில் இருந்த ஜூஸ் பாட்டிலை நீட்டினான். ஜூஸ் வாங்க போனேன். நிலா சற்று சந்தேகமாக அவனை பார்த்தாள். ஜூஸ் வாங்க இவ்வளவு நேரமா? ஆதவன் சிரித்தபடி, டிராஃபிக் டி என்று சொல்லிக்கொண்டே சின்னதாய் நக்கலாக அவள் கன்னத்தை அடிக்க பார்த்தான். சரி சரி என்றபடி நிலா ஜூஸ் பாட்டிலை எடுத்துக்கொண்டாள். ஆதவன் டிவி ரிமோட்டை எடுத்துக்கொண்டு டிவி பார்க்க அமர்ந்தான். இரவு எட்டு மணி. நிலா ஆதவனுடன் சென்றபோது அவன் அவளது கண்களை மெதுவாக மூடி அவளிடம், இதை திறந்தால் மட்டுமே பார்க்கணும். டீல்? நிலா சிரித்தபடி தலை ஆட்டினாள். அவன் ஒரு சிறிய பாக்ஸை அவளது கையில் வைத்தான். இப்போ திறந்து பார். நிலா மெல்ல பாக்ஸை திறந்தாள். உள்ளே ஒளி மின்னும் ஒரு அழகான தாலி. அவள் உடனே அதை பார்த்ததும் கண்களில் நீர் திரண்டது. அவள் வியப்பில் இருந்தாள். நிலா அதை கைப்பிடித்து மெதுவாக அருகே கொண்டு வந்து பார்த்தாள். ஆதவன் தனது விரலால் அவளது கண்ணீரை துடைத்தான். நிலா அவனை பார்த்துவிட்டு அந்த தாலியை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தாள். அந்த தருணம் இருவருக்கும் வாழ்நாள் முழுவதும் நினைவில் இருக்கும் ஒரு முக்கிய தருணமாக மாறியது. நிலா கண்ணீரோடு தாலியை கையில் பிடித்து இருந்தாள். இது இது நிஜமா? என கேட்டாள். அழுகையால் அவளது குரல் நடுக்கமடைந்தது. ஆதவன் அவளது கண்ணில் காணும் அந்த மிகுந்த உணர்வை உணர்ந்தான். அவன் சொல்ல ஒன்றுமே இல்லாமல் அவளை நேராக கட்டி அணைத்தான். நிலா அவனது மார்பில் முகம் புதைத்து அழுதாள். அவள் மெதுவாக அவனது முதுகை இறுக்கிப் பிடித்தாள். இருவரும் ஒருவருக்கொருவர் மிகவும் நெருக்கமாகி அந்த நொடியை, காதலின் அந்த ஆழமான பந்தத்தை உணர்ந்தவாறு அமைதியாக நிற்கிறார்கள். நிலா கண்ணாடி கிளாஸில் ஜூஸை மெதுவாக உதடுகளை வைத்து குடித்தாள். குளிர்ந்த காற்று அவளது முடிகள் மென்மையாக பறந்தது. ஆதவன் அவளை திரும்பி பார்த்தான். அவளது முகம் நில ஒளியில் மென்மையாக பிரகாசித்தது. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல்.